பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது garuda sowkyiama?
GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கலவையானது. கொஞ்சம் சினிமா, கொஞ்சம் ஆன்மீகம், கொஞ்சம் தத்துவம் எல்லாமே கலந்ததுன்னு சொல்லலாம். இந்த கொஞ்சம் சினிமா, கொஞ்சம் ஆன்மீகம், கொஞ்சம் தத்துவம் அப்படின்னு சொல்லும்போதே டக்குன்னு நம்ம நினைவுக்கு வரக்கூடியவர் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன் தான் சொல்லலாம். அவர் பேர் அதுக்கு ரொம்ப பொருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா அவருடைய வாழ்க்கை அனுபவமும் சரி, அர்த்தமுள்ள இந்து மதம், அந்த அனுபவத்தினால அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார். ஒரு நாத்திகராக இருந்து நாத்திகராக மாறி தன்னுடைய பாடல்களில் பல தத்துவங்களை சொன்னவர். வாழ்க்கைக்கான தத்துவங்களையும் சொன்னார், ஆன்மீக தத்துவங்களையும் சொன்னார். அவர் நிறைய பாடல்களை வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீகத்திலேருந்து எடுத்து கையாண்டிருக்காருன்றது நம்ம சொல்ல முடியும். திருவிளையாடலில் உதாரணத்துக்கு சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோன்னு ஒரு பாட்டு வரும், அந்த வரிகள் வரும். அந்த அந்த வரி வந்து திருப்புறம்பியம், அதுக்கப்புறம் மதுரை, இது ரெண்டும் சம்மந்தப்பட்டது. ஏன்னா திருப்புறம்பியத்தில் தான் அந்த சம்பவம் நடக்கும். அது மதுரையில் இன்றைக்கி வந்து அதே சாட்சி சொன்ன சிவலிங்கமும் வன்னி மரமும் அந்த கிணறும் வந்து அந்த சிவன் கோவிலில் இருக்குன்றது இப்போவும் அந்த தலபுராணமே சொல்கிற ஒரு விஷயந்தான். சரி, இதை வந்து கண்ணதாசன் வந்து அந்த தலபுராணத்துடைய வரலாற்றை அந்த பாட்டில் கையாண்டார். அது திருவிளையாடல்ன்றதுனால, சிவனை பற்றின ஒரு சினிமா படம்ன்றதுனால அதை வந்து கையாண்டது எந்த ஒரு இதுவும் ஆச்சரியமும் இல்லை. ஆனால் நிறைய தத்துவ பாடல்களில், அவருடைய தத்துவ பாடல்களில் தேவார பதிகங்களும் திருவாசகத்தையும் நிறைய கையாண்டிருக்காரு. இலக்கியங்கள் வந்து நிறைய எடுத்திருக்காரு. அதில் வந்து குறிப்பிட்ட போல் திருநாவுக்கரசர் பாடிய ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதாரோ, அடக்குவித்தால் ஆறொருவர் அடங்காதாரோன்னு ஆரம்பிக்கிற அந்த தேவார பாடலை சொல்லலாம். அந்த தேவார பாடலை தன்னுடைய கருத்தா தன்னுடைய சினிமா பாடலில் அழகாக அதை புகுத்தினார். ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதாரோ, ஆசை எனும் தொட்டிலே ஆடாதாரோ கண்ணா அப்படின்னு கண்ணதாசன் மாற்றினார். இந்த மாதிரி நிறைய பாடல்கள் உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நான் சொல்ல வந்தது அதை பற்றி இல்லை. இது ஒரு சில ஊடகங்களில் வந்திருக்குன்னாலும் இது பலரும் தெரியாத ஒரு விஷயம்.
பலரும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, காஞ்சிபுரம் பக்கத்தில் திருப்பணாமுடீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய தல வரலாறுல என்ன சொல்லுதுன்னா, சர்ப்பங்கள் வந்து கருடனால் அவதி வருது. அப்போ அவதி வருது ஏன்னா கருடனுக்கும் சர்ப்பத்துக்கும் ஒரு பரம்பரை பகை இருக்குது. அது புராணத்தில் இருந்து வர ஒரு கதை தான் அது. ஸோ அப்போ கருடனால் ரொம்ப அவதி வரும்போது பாதுகாப்பு அபயம் தேடி சிவபெருமான்கிட்ட போய் கேட்கும்போது சிவபெருமான் கருணையோட அந்த சர்ப்பத்தை எடுத்து கழுத்தில் சூட்டிக்கிறார். அப்போது கருடன் வரார். இப்போ கருடன் வந்த உடனேயும் கேட்குறார். கருடன் வந்த உடனேயுமே சிவபெருமான் கழுத்தில் உள்ள பாம்பு கேட்குது, என்ன கருடா சௌக்கியமா அப்படின்னு. இதைத்தான் வந்து கண்ணதாசன் வந்து இந்த தலபுராணத்தில் உள்ள இந்த கதையை கண்ணதாசன் எடுத்து பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது garuda sowkyiama அப்படின்ற பாட்டை அவர் எழுதினார். அது வந்து சூரியகாந்தி அந்த படம் பேர். அதில் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க, முத்துராமன் ஹீரோ நடிச்சிருப்பார். அது ஒரு இல்லற வாழ்க்கையில் அந்த ஈகோவால் அவதி விடுற அந்த தம்பதிகளுக்கு மத்தியில் வர ஒரு தத்துவ பாடலாக அவர் வந்து இனிமையாக அந்த விஷயத்தை எடுத்து கையாண்டிருப்பார் கண்ணதாசன். இது வந்து திருப்பணாமுடீஸ்வரர் காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு கோவில். அது சர்வ பரிகார ஸ்தலம். முடிஞ்சால் அங்கே அவசியம் போயிட்டு வாங்க. அப்போ இந்த பாட்டையும் ஞாபகம் வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.